தாமே தமக்கு சுற்றமும் தாமே தமக்கு விதிவகையும் யாமார் எமதார் பாசமார் என்ன மாயம் இவை போக. அடியாராகி செல்லீரோ அகல விடுமீன் விளையாட்டை கடிசேரடியே வந்தடைந்து தடை கொண்டிருமேன் திருக்குறிப்பை. விடுமீன் வெகுளி வேட்கை நோய் மிகவோர் காலம் இனி இல்லை. உடையான் அடிக்கீழ் பெருங்காத்தோடு உடன் போவதற்கே ஒரு படுமே. புகழின் தொழுமின் பூப்புனைவில் புயங்கள் தாழே புந்தி வைத்திட்டு இகழின் எல்லா அல்லலையும் இனியோர் இடையூறு அடையாமே. நிற்பார் நிற்க நில்லா உலகில் நில்லோம் இனி நாம் செல்வோமே. ஒப்பால் ஒப்பான் திருமேனி புயங்கள் வாழ்வான் கொண்டடிக்கே. பெருமான் பேரானந்தத்து பிரியாதிருக்க பெற்றீர்கால் அருமாலொட்டு வெண்ணை நீர் அம்மானுக்கு அடங்காதே.
திருக்கதவும் திறந்த போதே சிவபுரத்து திருமாலடியார் திருப்புயங்கன் திருத்தாள் சென்று சேர்வோமே.
சேர கருதி சிந்தனையை திருந்த வைத்து சிந்தினேன். போரே மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் கைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதோர் குறைவில்லை. கண்ணில் நல்ல குரு கழுமல வளநகர் பெண்ணில் நல்லாரோடும் பெருந்தகை இருந்தது. ஏழாயிரம் பதவி வானோரித்தோ பெம்மானி பிரிவிலா அடியார்க்கென்றோ வாராத செல்வம் வருவிப்பானே. மந்திரமோ தந்திரமோ மருந்துமாகி ஈரானுள் தீர்த்தருள வல்லான் தன்னை திரிபுரங்கள் தீயனவின் சினகை கொண்ட ஓரானை புள்ளிருக்கு வேலூரானை போற்றாதே ஆற்றலாம். மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு,
சமயத்தில் உள்ளது
நீரு,
செந்துவர் வாயுமை மங்கன் திரு ஆலவாயான் திருநீரே.
ஆற்றலடவிடையேறும்
ஆலவாயான் திருநீற்றை போற்றி புகழினியாவும் பூசுரன் ஞான சம்பந்தன் தேற்றி சென்னல் உளதுற்ற தீப்பிணியாயின தீர சாற்றிய பாடல்கள்
நம பார்வதீபதயே. சேகரையா அவர்கள் குடும்பத்தார்கள் அனைவரும் எல்லாம் வல்ல எம்பெருமாட்டி தையல் நாயகி அன்னையுடனே எம்பெருமான் வைத்தியநாத பெருமானுடைய திருவருளாலும் நாயன்மாருடைய குருவருளாலும் மற்றும் எல்லா சிவனடியாருடைய அருளாலும் நிறை செல்வம் நீலாயுள் உயர்புகழ் மெஞ்ஞானம் பெற்று பல்லாண்டு வாழ எம்பெருமான் பல்லாண்டு வாழ வேண்டும் என்று அடியார்கள் சார்பில் வாழ்த்துகிறோம். போன வருஷம் அவங்க ஒரு விண்ணப்பம் வச்சாங்க, அந்த விண்ணப்பம் நிறைவேறிச்சு. இந்த வருஷமும் ஒரு விண்ணப்பம் வைக்கிறோம், அடுத்த வருஷமும் அது நிறைவேறிடும்.